நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது புஷ்பலதா பார்த்திபனின் kadhai chendu. அமரர் கல்கி எழுதிய சிவகாமியின் சபதம், பாகம் 3, பிக்ஷுவின் காதல். வரவேற்பு. அன்றிரவு வெகு நேரத்துக்குப் பிறகு அந்தப்புரத்தில் மகேந்திர பல்லவர் தம் பட்ட மகிஷியை சந்தித்தபோது புவனமகாதேவி தனது மனக்கவலையை தெரிவித்தாள். பிரபு, இன்றைக்கு மந்திராலோசனை சபையில் தங்களுக்கும் மாமல்லனுக்கும் பெரிய வாக்குவாதம் நடந்ததாமே. 4 பேருக்கு முன்னால் தந்தையும் புதல்வரும் சண்டை போட்டுக் கொள்ளலாமா என்று சக்கரவர்த்தினி கேட்டாள். தேவி, யார் என்ன வேணுமானாலும் நினைத்துக் கொள்ளட்டும். எனக்கின்று இருக்கிற பெருமையையும் பூரிப்பையும் சொல்லி முடியாது. அர்ஜுனனும் அபிமன்யுவும் லக்ஷ்மணும் இந்திரஜித்தும் பேசுவதற்குரிய வீர வார்த்தைகளை இன்று மாமல்லன் பேசினான். உள்ளுக்குள் எவ்வளவோ எனக்கு ஆனந்தமாய் இருந்தது. ஆனால் என்னுடைய நோக்கத்தை நான் கைவிடுவதற்கு இல்லை. ஆகையால் என்னுடைய ஆனந்தத்தை வெளியே காட்டாமல் கடுமையாகவும் கண்டிப்பாகவும் பேச நேர்ந்தது என்றார் சக்கரவர்த்தி. உங்களுடைய நோக்கந்தான் என்ன? தாங்கள் செய்யப்போகும் காரியம் எனக்கும் பிடிக்கவில்லை. நம்முடைய கொடிய சத்ருவை காஞ்சி நகருக்குள் வரவேற்பது உசிதமான காரியமா என்றாள் பல்லவ சக்கரவர்த்தினி. தேவி, இது என்ன வார்த்தை? சத்ருவாக வந்தவரை மித்திரராக்கி திருப்பி அனுப்புவது பல்லவ வம்சத்துக்கு பெருமையல்லவா? என்னுடைய நோக்கம் என்னவென்று கேட்டாயே, சொல்கிறேன் கேள். என்னுடைய வாழ்நாளில் உலகத்தில் மீண்டும் சத்தியயுகம் பிறப்பதை காண வேண்டும் என்பதே எனது நோக்கம். இந்த புண்ணிய பாரத பூமியில் இன்றைய தினம் 3 பெரிய சாம்ராஜ்யங்கள் இருக்கின்றன. நர்மதைக்கு வடக்கே ஹர்ஷவர்தனர், நர்மதைக்கும் துங்கபத்ராவுக்கும் மத்தியில் புலிகேசி, துங்கபத்ரைக்கு தெற்கே மகேந்திர பல்லவன். இந்த 3 பேரும் ஒருவருக்கொருவர் சண்டை போட்டுக் கொண்டிருக்கும் பட்சத்தில் இந்த புண்ணிய பூமி நரக பூமியாயிருக்கும். பஞ்சமும் பிணியும் ஜனங்களைப் பிடுங்கித் தின்னும். அப்படியில்லாமல் இந்த 3 பேரும் சிநேக தர்மத்துக்கு கட்டுப்பட்டவர்களாயிருந்தால் இந்த பாரத பூமியே சொர்க்க பூமியாகிவிடும். தேசத்தில் வறுமை, பட்டினி, பஞ்சம் ஒன்றும் தலை காட்டாது. கல்வியும் கலைகளும் ஓங்கி வளரும். சகல ஜனங்களும் சௌக்கியமாக வாழ்வார்கள். தேவி, என் இளம் பிராயத்தில் நான் ஒரு பகற்கனவு காண்பதுண்டு. சளுக்க சக்கரவர்த்தியின் விருந்தினனாக நான் சென்று அஜந்தாவின் வர்ணச்சித்திர அதிசயங்களைக் கண்டு களிப்பதாக கனவு கண்டேன். அப்புறம் வடக்கே கன்யாகுப்சத்துக்கு சென்று ஹர்ஷவர்தனர் 3 வருஷத்துக்கு ஒரு தடவை நடத்தும் ஆனந்த கலை விழாவை பார்த்து மகிழ்வதாக கனவு கண்டேன். மாமல்லபுரத்தை ஒரு சொப்பன சிற்ப உலகமாக சிருஷ்டித்து அதை பார்ப்பதற்காக ஹர்ஷரையும் புலிகேசியும் அழைப்பதாகவும் கனவு கண்டேன். அதெல்லாம் இப்போது நிறைவேறும் என தோன்றுகிறது. நாங்கள் மூவரும் சிநேகிதர்களாகிவிட்டால் அப்புறம் இந்த நாட்டில் சமய சண்டை என்பதேது, யுத்தந்தான் ஏது?
பிரபு, அன்பு மதத்தையும் சிநேக தர்மத்தையும் பற்றி பேசும் தாங்கள் பாண்டியனை தண்டிப்பதற்கு மாமல்லனை எதற்காக ஏவுகிறீர்கள் என்று சக்கரவர்த்தினி குறுக்கிட்டு கேட்டாள். அது வேறு விஷயம். சிநேகம் என்பது சமநிலையில் உள்ளவர்களுக்கிடையேதான் ஏற்பட முடியும். அறிவாளிகளுக்குள்ளேதான் அன்பு வளர முடியும். அறிவற்ற மூடர்களையும் அதிக பிரசங்கிகளையும் தண்டோபாயத்தை கைக்கொண்டே சீர்திருத்தியாக வேண்டும் என்று கூறினார் மகேந்திர பல்லவர். மறுநாள் முதல் காஞ்சி நகரம் ஒரு புதிய தோற்றத்தை மேற்கொண்டது. ஏதோ ஒரு பெரிய முக்கியமான திருவிழாவை எதிர்பார்ப்பது போல ஜனங்களிடையே அபரிமிதமான உற்சாகம் காணப்பட்டது. வீதிகளையும் வீடு வாசல்களையும் ஜனங்கள் சிங்காரிக்கத் தொடங்கினார்கள். கடைவீதிகள் பழையபடி சோபை பெற்று விளங்கின. கோயில்களில் உற்சவங்கள் ஆரம்பமாயின. சிற்ப மண்டபங்களில் பழையபடி சிற்பிகள் வேலை செய்யத் தொடங்கினார்கள். நாற்புறமும் மேளவாத்தியங்கள் முழங்கின. சமஸ்கிருத கடிகைகளில் முன்போல வேத கோஷங்கள் கேட்டன. தமிழ்க் கல்லூரிகளில் பாசுரங்கள் பாடப்பட்டன. நடன அரங்கங்களும் நாடக மேடைகளும் புத்துயிர் பெற்றன. தாள சத்தத்துடன் கலந்து பாத சதங்கையொலியும் எழுந்தது. ஜனங்களின் முகமலர்ச்சியோ சொல்ல வேண்டியதில்லை. எல்லாரும் ஒரே ஆனந்தமயமாய் காணப்பட்டார்கள். புருஷர்களும் ஸ்திரீகளும் முன்போல ஆடை ஆபரணங்களால் தங்களை அலங்கரித்துக் கொள்ளத் தொடங்கினார்கள். பெண்களின் கூந்தலில் புஷ்பக்காடுகள் மலர்ந்து நாற்புறமும் சுகந்தத்தை பரவின. மாமல்லர் எதிர்பார்த்தது போல் காஞ்சி நகர மக்கள் அதிருப்தி அடைந்தவர்களாக தெரியவில்லை. யுத்தம் நின்றுவிட்டதில் பெரிதும் மகிழ்ச்சி அடைந்தவர்களாகவே காணப்பட்டார்கள். அதைக் காட்டிலும் சளுக்க சக்கரவர்த்தி காஞ்சிக்கு விஜயம் செய்யப் போவதை நினைத்து நகரவாசிகள் அபரிமிதமான களிப்படைந்தவர்களாக தோன்றினார்கள். புலிகேசியின் சமாதான தூதன் வந்த 5வது நாள் பிற்பகலில் காஞ்சி நகரின் வடக்கு கோட்டை வாசல் 8 மாதத்திற்குப் பிறகு மீண்டும் திறந்தது. பேரிகைகளும் நகராக்களும் சமுத்திர கோஷம் கடுமுகம் என்னும் வாத்தியங்களும் நெடுந்தூரத்துக்கு நெடுந்தூரம் உள்ளவர்களின் காது செவிடுபடும்படி முழங்கின. வாதாபி சக்கரவர்த்தி தாம் இளம் பிராயத்திலிருந்து பார்க்க ஆசைப்பட்டுக் கொண்டிருந்த கல்வியிற் பெரிய காஞ்சி மாநகரத்திற்குள் பிரவேசம் செய்தார். அவருடைய முக்கிய பரிவாரத்தை சார்ந்த 50 பேர் அவருடனே வந்தார்கள். வெளிவாசலைத் தாண்டி உள்ளே பிரவேசித்ததும் அங்கே தம்மை வரவேற்பதற்கு ஆயத்தமாக காத்துக் கொண்டிருந்த மகேந்திர பல்லவ சக்கரவர்த்தியை புலிகேசி பார்த்தார். அவ்விரண்டு பேரரசர்களின் கண்களும் சந்தித்தன. மகேந்திரரின் முகத்தில் அரும்பியிருந்த இளம் புன்னகையைத் தவிர வேறு எவ்வித உணர்ச்சியும் வெளியாகவில்லை. ஆனால் புலிகேசியின் முகமானது அவருடைய கொதிப்படைந்த உள்ளத்தின் கொந்தளிப்பை நன்கு காட்டுவதாயிருந்தது. என்னுடைய வம்சச் சத்ரு, நான் போட்டுக்கொண்டு வந்த திட்டங்களையெல்லாம் தோல்வியடையச் செய்த மகேந்திர பல்லவன் இவன்தானா என்று புலிகேசியின் உள்ளத்தில் உண்டான ஆத்திரத்தை அவருடைய கண்கள் பிரதிபலித்தன. இந்த எண்ணங்களோடு, ஆஹா, கள்ளங்கபடம் அறியாதது போல் பாவனை செய்யும் இந்த கம்பீரமான முகத்தை இதற்கு முன் எங்கேயோ பார்த்தாற்போல் இருக்கிறதே என்ற நினைவும் புலிகேசியின் மனத்தில் தோன்றியது.
இரு சக்கரவர்த்திகளின் விருதுகளும் முறையே கூறப்பட்ட பிறகு இருவரும் அவரவருடைய குதிரையிலிருந்து கீழே இறங்கி ஒருவரையொருவர் ஆலிங்கனம் செய்து கொண்டார்கள். அதே சமயத்தில் புலிகேசியின் கண்கள் மகேந்திர பல்லவருக்கு பின்னால் நின்ற பரிவாரங்களை துருவி ஆராய்ந்தன. சத்யாச்ரயா, யாரை தேடுகிறீர்கள் என்று மகேந்திர பல்லவர் கேட்க, பல்லவேந்திரா, தங்களுடைய வீரப்புதல்வர் மாமல்லரை பற்றி எவ்வளவோ கேள்விப்பட்டிருக்கிறேன். அந்த மகாவீரர் இங்கு நிற்பவர்களில் யாரோ என்று சளுக்க சக்கரவர்த்தி கேட்டார். மகேந்திர பல்லவர் அப்போது லேசாக சிரித்துவிட்டு, இல்லை சத்யாச்ரயா, மாமல்லன் இங்கே இல்லை. அவன் வேறு முக்கிய காரியமாக வெளியூருக்கு சென்றிருக்கிறான் என்றார்.
இது போன்ற பல சுவாரஸ்யமான கதைகளை கேட்க kadhai chendu சேனலை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி.